வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பது ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் மகாலயபக்ஷம் ஏழாம் நாள். இன்றைய தினம் மகாலயபக்ஷத்தில் மத்தியாஷ்டமி. இந்த மத்தியாஷ்டமி இன்னைக்கு நாம் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்ற இந்த வீடியோ பதிவானது நமது சேனலிலே மகாலயபக்ஷம் மத்தியாஷ்டமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அந்த வீடியோ பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மகாலயபக்ஷம் மத்தியாஷ்டமி இன்றைய தினத்தில் அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் மகாலயபக்ஷம் ஏழாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய தினம் அனைத்து கோயில்களிலும், அதாவது ஆலயங்களிலும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவருடைய ஆலயங்களில் ஸ்ரீ ஜெயந்தி விழா. இந்த ஸ்ரீ ஜெயந்தி விழாவானதை நமது கிரகங்களில் இல்லங்களில் கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா என்பதை பற்றி நமது சேனலிலே ஸ்ரீ ஜெயந்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே வீடியோ பதிவானது பதிவிடப்பட்டுள்ளோம். அனைவரும் அதை சென்று பார்த்து அதன் பிரகாரம் ஸ்ரீ ஜெயந்தி நன்னாளிலே கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி சிராவண மாதம் ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பது ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி பதினாலு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதம். காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி ஆறு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே ருது வருஷ ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. இதே சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாக வளர்ந்து பிறகு கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக தேயக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி ஏழு நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடி காலை ஒன்பது மணி பதினேழு நிமிடம் வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சிரார்த்த திதியாது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது ஆவணி மாதமாச்சே, நீங்கள் புரட்டாசி மாதத்தில் செய்ய சொல்கிறீங்களே, இதை வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற நீங்கள் கேட்கலாம். அதற்காகவே நமது சேனலிலே வேத தர்ம சாஸ்திரம் சிரார்த்த திதியை எப்படி நாம் கடைபிடித்து கொள்ள வேண்டும் என்கின்ற பதிவானது இந்த தலைப்பிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் வேத தர்ம சாஸ்திரம் என்கின்ற தலைப்பை தேர்ந்தெடுத்து இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷமாக எப்படி எப்படி நாம் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக தாங்கள் அனைவருக்கும் பதிவிடுவோம். அதை சென்று அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை நடத்தி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வாசரம் பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரோஹிண்யாம் ரோஹிணி நட்சத்திரம் பதினெட்டு நாழிகை ஆறு வினாடி, பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் ஆவணி மாதத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் ஜனனமெடுத்த பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்பு இதயங்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். யோகமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது மகாலயபக்ஷம் ஏழாம் நாள், மகாலயபக்ஷத்தில் மத்தியாஷ்டமி. இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் இரவு நேரத்தில் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அங்கு ஸ்ரீ காலபைரவருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ காலபைரவருக்கு செவ்வரளி மாலையையும் வில்வ மாலை மற்றும் முல்லை புஷ்ப மாலையையும் சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்த நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும், பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் தாங்கள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ காலபைரவருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூரண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். கோயில்களில் ஆலங் ஆலயங்களில் மட்டும் இன்று ஸ்ரீ ஜெயந்தி, வைகானச முனித்ரய ஜெயந்தி, பானு சப்தமி அலபியம். இன்றைய ராகுகாலமானது மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் ஆறு மணி ஆறு நிமிடம் வரை. யமகண்டமானது நண்பகல் பன்னிரெண்டு மணி ஆறு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் மூன்று மணி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று மகாலயபக்ஷம் ஏழாம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராசிரமம் சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஏழு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடம் வரை சந்திராசிரமம். விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி இருபது நிமிடம் முதல் இரவு ஏழு மணி வரை சந்திராசிரமம். விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி முதல் பின்னிரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராசிரமம். விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் திங்கட்கிழமை இன்று காலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திராசிரமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.